வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய உடலில் முதல்ல பாதிக்கப்படக்கூடிய இடம் என்னென்னா எலும்பு தாங்க. எலும்புங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. ஸோ உணவில் கால்சியம் குறைஞ்சிருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எலும்பு தேய்மானம் ஏற்படும். அதுக்கப்புறம் மூட்டு வலி வர ஆரம்பிக்கும், கால் வலி வர ஆரம்பிக்கும், இடுப்பு வலி வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஆரம்பம் ஆகிவிடும். எலும்பு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைகள் வராது. எலும்பில் ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டாலும் இத்தனை வலிகள் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுவும் முக்கியமாக நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறவங்க, நின்றுட்டு வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த எலும்பு தேய்மானம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஒரே பொசிஷன்லேயே உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த எலும்புகளில் பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த எலும்புகள் தேய்மானத்தை எப்படி சரி பண்ணுறது? நம்ம வீட்டிலேயே, நம்ம வீட்டு சமையலறையிலே இருக்கக்கூடிய 3 பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த எலும்பு தேய்மானத்தை சரி பண்ண போகிறோம். அது என்ன பொருட்கள்னால் இஞ்சி, ஜீரகம், வெந்தயம். இந்த 3 பொருள் மட்டுமே சேர்த்து தினமும் நீங்கள் 5 நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா எலும்பு பலம் ரெட்டிப்பாகும், மூட்டு வலி குறைய ஆரம்பிக்கும், கால்சியம் உரியிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும், உங்களுடைய பாடி இன்ஃப்ளமேஷனும் குறைய ஆரம்பிக்கும். இது வெறும் பாட்டி வைத்தியம் மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. இது அறிவியல் பூர்வமாக நிறுவனமான ஒரு நேச்சுரல் ரெமெடி தாங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இது எப்படி செய்வது, இது எப்படி குடிக்கணும், எத்தனை நாள் குடிக்கணும், யாரெல்லாம் குடிக்கலாம், யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். இந்த ரெமெடியில் நம்ம 3 பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த 3 பொருட்கள் நம்மளுக்கு எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இஞ்சிங்க. இஞ்சி நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வலிகளையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் ஜாயிண்ட்டுகளில் ஏற்பட்ட அந்த லூப்ரிகேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அடுத்து நரம்பு வலி, இடுப்பு வலியை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணும். அடுத்து நம்மளுடைய டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, மினரல்ஸை அப்சார்ப் பண்ணுறதுக்கு அதாவது மினரல்ஸை நம்ம உடல் உறிஞ்சி நம்ம உடலில் வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஏன்னா நம்ம மினரல்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவோம், ஆனால் ஃபுல் மினரல்ஸும் நம்ம உடலில் உறிஞ்சப்படாது. ஸோ நம்ம இஞ்சி நம்மளுக்கு ஃபுல்லாக உறிஞ்சி நம்ம உடலுக்கு கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுது. இதனால தான் எலும்பு பலம் வேகமாக நம்மளுக்கு திரும்ப பெற முடியும். ஸோ இஞ்சியை நம்ம எடுத்துக்கிற பொழுது எலும்பு பலம் நம்மளுடைய பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிச்சிடும். அடுத்து இதில் சேர்க்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னென்னா ஜீரகம் தாங்க. ஜீரகத்தில் நிறையா இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் அதிக அளவில் இருக்குது. ஸோ இது எலும்புகளுக்கு மிகவும் தேவையான ஒன்று. அந்த எலும்பு தேய்மானம், எலும்புகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்து எல்லாமே இந்த ஜீரகம் கொடுக்குது. அதாவது வயதானவர்களுக்கெல்லாம் வரும்ல osteoporosis அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்புகளை வந்து அரிக்கக்கூடிய நோய், எலும்புகளை தேய்மானமாக்கக்கூடிய அந்த நோய் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த ஜீரகம் உதவி பண்ணுது. அதே மாதிரி மூட்டுகளில் இருக்கக்கூடிய கார்டிலேஜ் வந்து டேமேஜ் ஆகாமல், டேமேஜ் ஆகியிருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணுற வேலையை ஜீரகம் செய்யக்கூடியது. ஸோ டெய்லி நீங்கள் ஜீரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடலுக்கு விட்டமின் B12 கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கால்சியம் சத்தை டபுள் மடங்கு உறிஞ்சி உங்கள் உடலுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஜீரகம் உதவி பண்ணும். அடுத்து வெந்தயம்ங்க. இதில் வந்து கால்சியம், விட்டமின் கே வந்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. ஸோ உங்களுடைய போன் டென்சிட்டியை அதிகப்படுத்துறது, உங்களுடைய போனை வந்து நல்லா கனமாக்குறதுக்கும் அதை நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்குறதுக்கும் இந்த வெந்தயம் உதவி பண்ணுது. அதே மாதிரி பாடியோடைய வெயிட்டை ஸ்டெபிளைஸ் ஆக்குறதுக்கு, உங்களுக்கு வெயிட் மேனேஜ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அடுத்து வந்து வெயிட் அதிகமாக இருக்கும்போது சிலருக்கு வந்து மூட்டுகளில் வந்து வலி ஏற்படும். ஏன்னா ஓவர் வெயிட்னால் அங்கே மூட்டுகளில் ஒரு ப்ரெஷர், அழுத்தம் ஏற்பட்டு வலி ஏற்படும். ஸோ வெந்தயத்தை எடுக்கும் பொழுது அங்கே வந்து வெயிட் வந்து கம்மியாக்கப்படும். ஸோ அந்த முழங்கால் வலி எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து இது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக உங்களுக்கு செயல்படும். உடனே வலிகளை வந்து நிறுத்தக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வெந்தயத்தில் இருக்குது. ஸோ வலிக்கான ஒரு நிவாரணியாக வெந்தயம் செயல்படுது. ஸோ இந்த 3 பொருட்களுமே தனித்தனியாக பார்க்கும் பொழுதே இவ்வளவு நன்மைகளை கொண்டு இருக்குது. அப்போ இந்த 3 பொருட்களையும் சேரும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா கால்சியம் உறிஞ்சுறது 60% வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஜாயிண்டுகளில் ஏற்பட்ட அந்த கார்டிலேஜ் வந்து ரிப்பேர் செய்கிறதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி போனில் இருக்கக்கூடிய போன் டென்சிட்டியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்து நரம்புகளில் ஏற்பட்ட அந்த வலியையும் குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். வேகமாகவே உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து மூட்டுகளில் ஏற்பட்ட வலி, இடுப்பு வலி, நிறையா பேருக்கு வந்து இடுப்பு வலி ஆரம்பிக்கும். ஸோ வேலையே அவங்களால செய்ய முடியாது, அந்த அளவுக்கு வந்து பேக் பெயின் வரும். ஸோ இது எல்லாத்தையுமே சூப்பராக குறைக்கிறதுக்கு இந்த 3 பொருளுமே வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். 5 நாள் மட்டும் யூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து 5 நாளுக்கு மேலேயும் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மொத்த பாடியில் இருக்கக்கூடிய அனைத்து பெயினுமே உங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது தான் இந்த ட்ரிங்க். ஸோ இதை எப்படி நம்ம வீட்டிலே தயார் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, ஜீரகம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கிறேங்க, வெந்தயம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேங்க. இது எப்படி தயாரிக்கலாங்கிறத இப்படி பார்க்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடுங்க. அதில் ஜீரகம் ஒரு டீஸ்பூனையும் வெந்தயத்தை அரை டீஸ்பூனும் போட்டு கொதிக்க விடுங்க. இதில் இஞ்சியை தோல் நீக்கிட்டு அதை நல்லா நச்சுட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு நச்சுட்டு அதை அதில் சேர்த்துக்கிறங்க. இதை 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. இது 1.5 கிளாஸ் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு நல்லா குறையிற வரைக்கும் நல்லா பாயில் செய்யுங்க. பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது அப்படியே குடிங்க. இதை நீங்கள் டெய்லியும் வெறும் வயிற்றில் காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை 5 நாட்கள் தொடர்ந்து குடிக்கும் பொழுது உங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் 10 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். நீங்கள் 5 நாட்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது உங்களுடைய இடுப்பு வலி, மூட்டு வலி, கால் வலி அனைத்து விதமான வலிகளும் பறந்து போக ஆரம்பிச்சிடும். இது யாருக்கெல்லாம் நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னா, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலானோர் பேருக்கு எலும்பு பலவீனமாக ஆரம்பிச்சிடும். எலும்புல உள்ள சத்துக்கள் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களால நடக்க முடியாது, நடக்கும்போது இடுப்பு வலிக்க ஆரம்பிக்கும், வேலை செய்ய முடியாது, நிற்க முடியாது. ஸோ 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இதுன்னு எலும்புகளில் பலவீனம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ வயது ஆக ஆக அவங்களுக்கு கால்சியம் சத்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு உள்ள அந்த மூட்டு வலி, முழங்கால் வலி இது எல்லாமே வந்து சரியாயிரும். ஸோ கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கிறலாம். முக்கியமாக பெண்கள், PCOD, thyroid இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்துக்கிறலாம். அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடியது இந்த ட்ரிங்க். அதே மாதிரி உங்களுக்கு பேக் பெயின் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அடுத்து நடக்கும்போது சிலருக்கெல்லாம் முட்டுகளில் வந்து சவுண்டு கேட்கும், கிராக் சொடக் சொடக் சொடக்னு அப்படின்னு சவுண்டு கேட்கும் நடக்கும்போது. வயசானவங்களுக்கு கண்டிப்பாக கேட்கும். அவங்கெல்லாம் இந்த குடி தண்ணியை, இந்த சூப்பரான இந்த ஹோம் ரெமிடியை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, 5 நாள் குடிச்சிங்கனாவே அந்த சவுண்டு கேட்காது, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். 5 நாட்களில் உங்கள் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே வந்து சரியாயிரும். லைட்டாக நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க, வலிகள் எல்லாமே குறைஞ்சிருக்கும். அடுத்து வந்து அந்த ஜாயிண்ட்டுகள், அந்த கால் இருக்குல்ல, முட்டைக்கால் வலி, இதெல்லாமே வந்து நல்லா குறைஞ்சிருக்கும். நீங்கள் எந்திரிக்கும் போது வலி இருக்காது, உட்காரும் போதும் வலி இருக்காது. இது நல்லா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து உங்கள் உடலுக்கு வந்து கால்சியத்தை உறிஞ்சுற சக்தி வந்து அதிகரிச்சிருக்கும். ஸோ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் எதாக இருந்தாலும் அதில் வந்து முழு கால்சியம் சத்தும் உங்கள் உடலுக்கு சேர்கிற மாதிரி உங்களுடைய பாடி வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கும். அந்த மாதிரியாக இருக்கும். உங்களுடைய முட்டுக்கால்களுக்கும் நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதை நீங்கள் 15 நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக எடுக்கும் பொழுது உங்களுடைய போன் ஸ்ட்ரென்த்து இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
இது யாரெல்லாம் இதை குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அல்சர் சிவியராக இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்து கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டும். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் உங்களுடைய டாக்டர் ஆல்ரெடி நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருப்பீங்களா, அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் ஆலோசனை பெற்றுட்டு நீங்கள் எடுத்துக்கிறலாம். அடுத்து உங்களுடைய எலும்புகளை பலமாக வச்சுக்கிறதுக்கு சில டிப்ஸுகள் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் 20 நிமிஷம் வெயிலில் நீங்கள் நில்லுங்க, இல்லைன்னா வாக்கிங் போங்க. ஸோ விட்டமின் டி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து கால்சியம் ரிச்சாக இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது கேழ்வரகு, அதாவது ராகின்னு சொல்லுவோம்ல, அதில் அந்த இதில் தோசையோ இல்லை களியோ கூழோ ஏதாவது ராகியில் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்து எள்ளு, கருப்பு எள்ளு இருக்குங்களா, அதுலேயும் கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ சீசேம் சீட்ஸ் அதை எடுத்துக்கிறீங்க. அடுத்து முருங்கைக்கீரைங்க, முருங்கை இலைகளில் அதிக அளவு கால்சியம் இருக்குது. ஸோ இது எல்லாமே கால்சியம் நிறைந்த உணவுகள். இதெல்லாமே நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய எலும்புகள் வந்து இன்னமும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் செய்யக்கூடாதது என்னென்னா, அதிகமாக எண்ணெயில் ஃப்ரை பண்ண ஃபுட்டு வந்து எடுக்கக்கூடாது, அதை நீங்கள் குறைச்சிக்கிறங்க. அப்புறம் டெய்லி நீங்கள் 30 மினிட்ஸ் வந்து வாக்கிங் போங்க, உங்களுடைய ஹெல்த் இன்னமும் ஆரோக்கியமாக செய்யும். நண்பர்களே, 5 நாள் இந்த ட்ரிங்க்ஸை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.